அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம எஸ்பி சோலார். இப்போ தான் வீடியோ முத முறை பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் இபி வசதி கிடைக்கப்பெறாத போர்வெல் மோட்டருக்கு சோலார் அமைத்து கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் ராயக்கோட்டை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அட்டப்பள்ளம் என்ற வில்லேஜுக்குள்ள பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் இது பார்த்தீங்கன்னா 5 HP 1.5 இன்ச்சுக்கான டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கரண்ட்டில் ஓட்டிட்டு இருந்தாங்க. கரண்ட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம்னால நம்ம சோலாரை போட்டு நம்ம சோலாரில் ஓட்டி ரன் பண்ணி கொடுக்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 5 யூனிட் டிரைவ் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸில் மோனோகிறிஸ்ட் பிராண்டில் மோனோகிறிஸ்ட் பேனல், கோல்டியோட பிராண்டில் 550 வாட்ஸ் பேனல் 12 நம்பர் போட்டு நம்ம 5 HP Texmo motor run பண்ணி கொடுத்துருக்கோம். போர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. பேனல் வந்து வீட்டுக்கிட்ட போட்டு நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணியோட அவுட்புட் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நம்ம இது ஃபினிஷிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3:30 மணி 4:30 மணி ஆச்சு. ஒரே நாள் ஸ்ட்ரக்சர் அடிச்சு ஒரே நாள் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இது லோக்கல் தான். நம்ம வீடு, நம்ம லொக்கேஷன், நம்ம கடையோட லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 கிலோமீட்டர் தான் வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த செடிக்கிற இடத்துல போர் இருக்குது. இது ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் ஓட்டிட்டு இருந்தாங்க. இபி கொஞ்சம் ப்ராப்ளம்னால, கூட்டு சர்வீஸ்னால கொஞ்சம் ப்ராப்ளம்னால இப்போ தனியாக சோலார் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இது 1.5 இன்ச்சுக்கான அவுட்புட் டெலிவரி பாருங்கள். 2 இன்ச் அளவுக்கு பைப் ரப்ப ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி நாங்கள் உங்கள் விவசாய நிலத்துல போர் மட்டும் போட்டு வச்சிருந்தா போதும். Motor pipe A to Z எல்லாம் ஃபிட்டிங்ஸோட நம்ம தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். A to Z எல்லாமே நம்ம சைட்லேருந்தும் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி மோட்டர் வச்சிருந்தாலும் சரி, அதே மோட்டரை நம்ம சோலாரில் ஓட்டி ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். நார்மல் 3 பீஸ் மோட்டர் இருந்தால் போதும். நீங்கள் 2 HP, 3 HP, 7 HP, எத்தனை HP வச்சிருந்தாலும் நம்ம ரன் பண்ணி கொடுத்துருக்கோம் சோலார்லேயே. நீங்கள் 1000 அடி போர் போட்டு வச்சிருந்து நீங்கள் அதில் ஏசி மோட்டர் இறக்கி வச்சிருந்தாலும் சரி, அதே மோட்டரை நம்ம சோலாரில் ஓட்டி ரன் பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சுக்கான டெலிவரி. இபி சர்வீஸ் இல்லாதனால இவங்க உடனே சோலார் போட்டு ஒரே நாளில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சுக்கான அவுட்புட் டெலிவரி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 மணி 4:15 ஆகும். அந்த டைமை வச்சு ஒரே நாளில் ஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரே நாளில் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு தேவைப்பட கால் பண்ணுங்கள். போர் அங்கே இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோஸ், காலிஃப்ளவர் இந்த விவசாயம் சாகுபடி. இதே மாதிரி உங்கள் விவசாய நிலத்துக்கும் சோலார் போடணுன்னா மறக்காமல் வீடியோவில் தெரிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.